என்னுடைய அம்மாவுடைய தோழி ஒருத்தவங்க சமீபத்தில் ஸ்மார்ட் டிவி வாங்கியிருக்காங்கங்க. அங்கே கடையில் என்ன சொல்லியிருக்காங்க, பில் போட்டால் ஜிஎஸ்டி வரும், அதனால் பில் வேண்டாங்க, ஒரிஜினல் பில் வேண்டாம், நீங்கள் வந்து எஸ்டிமேட் பில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பணம் மிச்சமாகுதேன்னு சொல்லிட்டு அவங்களும் எஸ்டிமேட் பில் வாங்கிட்டாங்க. வாங்கின கொஞ்சம் மாதத்துலேயே டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு. கம்பெனி ஷோரூமுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஷோரூமில் சொன்னாங்க, சர்வீஸ் சென்டருக்கு. அங்கே போய் கேட்டால், இந்த டிவிக்கு இன்னும் வாரண்டி இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து ஒரிஜினல் பில் கொண்டு வரல, அதனால் நீங்கள் வாரண்டியை கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு இதுக்கு வந்து அந்த சர்வீஸ் ரிப்பேருக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கேட்டிருக்காங்க. சரி, வேறு வழி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பே பண்ணியிருக்காங்க. சின்ன தொகை, அந்த ஒரிஜினல் பில் வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாகவே அந்த வாரண்டி இது பண்ணியிருக்கலாம். சின்ன தொகையை மிச்சம் பண்ணுறோம்னு நினச்சிட்டு ஒரு பெரிய தொகையை வந்து அவங்க கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால் இவங்களுடைய இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே கடையில் எந்த பொருள் வாங்கினாலும் ஒரிஜினல் பில் கேட்டு வாங்கணும். அப்புறம் வரி ஏய்ப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்ம இவங்களுடைய அனுபவத்துலேருந்து நமக்கு தெரியுதுங்க. அப்புறம் டி நீங்கள் டிஜிஐஎஃப்ஆ டிஜிஐஎம்மா அப்படின்னா என்னங்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.